ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், ஒலியும் படைப்பும் என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. நம்முடைய சுவாச கதியாலேயே நாம் யோக மார்க்கத்தின் மூலம் பரமாத்மாவின் சுவாசத்தை பிடித்து லோகோபகாரமாகவும் ஆத்மக்ஷேமகரமாகவும் உள்ள காரியங்களை நடத்தி கொள்ளலாம். இங்கே நாடி சலனம் இருந்தாலும் அது மனுஷ காதுக்கு எட்டக்கூடிய சப்தமாக இருக்கவில்லை. சயின்ஸிலேயே மனுஷனின் காதுக்கு எட்ட முடியாத சப்தங்கள், மனுஷ கண்ணின் லென்ஸுக்கு அகப்படாத ஒளி அலைகள் எல்லாம் உண்டு என்று ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, எட்ட முடியாததை நமக்கு எட்டுகிற மாதிரி மாற்றி கொடுக்கவும் முடிகிறது. ரேடியோவில் ஒருத்தன் பாடுகிறான் என்றால் முதலில் அவன் பாடுகிற சப்தங்கள் மின்சார சக்தியினால் ஒரு விதமான காந்த அலைகளாக மாறிவிடுகின்றன. இப்படி மாறின அலைகள்தான் ஆகாசத்தில் விடப்படுகின்றன. இப்போது இவற்றை நாம் காதால் கேட்க முடிகிறதா? இல்லை. ஆனாலும் ரேடியோ பெட்டியில் உள்ள கருவிகள் ஆகாசத்தில் இருக்கிற அந்த மின்சார காந்த அலைகளை பிடித்து மறுபடி நம் காதுக்கு எட்டுகிற மாதிரியே சப்த அலைகளாக்கி பாட்டாக கொடுக்கிறது. இதை சொல்லும்போது விஞ்ஞானம் மதத்துக்கு விரோதியே இல்லை, மதத்தை வளர்க்க அதுவேதான் ரொம்ப ஒத்தாசை செய்கிறது என்று தோன்றுகிறது. ஒரு நூற்றாண்டுக்கு முன் டெலிஃபோன், ரேடியோ ஆகியன வருவதற்கு முந்தி வேத சப்தமாவது சுவாசமாவது என்று யாராவது நாஸ்திகர்கள் ஆட்சேபனை கிளப்பி இருந்தால் அவர்களுக்கு பதில் சொல்லவே முடியாமல் இருந்திருக்கும். இப்போது இந்த சயின்ஸ் கண்டுபிடிப்புகள் தான் நமக்கு கை கொடுக்கின்றன. ஜடமான ரேடியோ பெட்டிக்குள் இருக்கிற சக்தியை சைத்தன்யமுள்ள ஜீவர்களும் சம்பாதித்து கொள்ள முடியும். அதற்கு மேலும் செய்ய முடியும். தபஸ் தான் இந்த சக்தியை தருவது. ஒரு சத்தியத்தை தெரிந்து கொண்டுதான் ஆவது என்று அதற்கான அன்ன காரியத்தை, அதற்காக அன்ன ஆகாரத்தை விட்டு, வீட்டு வாசலை விட்டு எப்போது பார்த்தாலும் அதே சிந்தனையாக மனசை ஒருமுகப்படுத்திவிட்டால் அதுதான் தபஸ். இத்தனையிலும் நான் இத்தனை பிரயாசப்படுகிறேன் அல்லவா, அதனால் எனக்கு சத்தியம் தெரிந்தே ஆக வேண்டும் என்ற அகம்பாவம் இருக்கக்கூடாது. நாம் எத்தனை பிரயாசைப்பட்டாலும் பகவத் பிரசாதமாகத்தான் எந்த சத்தியமும் பிரகாசிக்கும் என்ற வினயம் எப்போதும் இருக்க வேண்டும். இம்மாதிரி தபஸ் பண்ணி யோக நிலையில் உச்சிக்கு போனவர்கள்தான் ரிஷிகள். ரிஷிகளுக்கு ரோக சிருஷ்டியிலே ஏற்படும் சகல சலனங்களும், அதாவது பரமாத்மாவின் சுவாச கதிகளும் தெரிந்தது. தெரிந்தது மட்டுமில்லை, மின்சார அலையை சப்த அலைகளாக மாற்றுவது போல அந்த சலனங்களுக்குரிய சப்தங்கள் மனுஷ காதுக்கு எட்டுகிற சப்தங்களாகவும் அவர்களுக்கு தெரிந்தன. அப்படிப்பட்ட சப்தங்களையே வேத மந்திரங்கள் என்று தந்திருக்கிறார்கள். ஒன்று தோன்றுகிறது. வேதத்துக்கு ஸ்ருதி என்று ஒரு பெயர். கேட்கப்படுவது எதுவோ அதுவே ஸ்ருதி. ஸ்ரோத்திரம் என்றால் காது. புஸ்தகத்தில் எழுதி படிக்காமல் குரு சிஷ்ய பரம்பரையாக வாயால் சொல்லி காதால் கேட்டே வேதம் தலைமுறை தலைமுறைக்கு வந்திருப்பதால் அதற்கு ஸ்ருதி என்ற பெயர் ஏற்பட்டதாக சொல்கிறார்கள். எழுதி படிக்கக்கூடாது என்று ஏன் வைத்தார்கள் என்றால், வேத சப்தங்களை இப்படி எழுத முடியாது என்பதால் தான். ழாவுக்கும் லாவுக்கும் நடுவில் உள்ள சப்தம் மாதிரி லிபியில் கொண்டு வர முடியாத பல சப்தங்கள் வேதத்தில் உண்டு. காதால் கேட்டுதான் இவை வர வேண்டும். அதோடு கூட உதாத்தம், அனுதாத்தம், ஸ்வரிதம் என்றெல்லாம் வேத மந்திரங்களுக்கு ஸ்வரமும் உண்டு. அதாவது ஒரு அக்ஷரத்தை உயர்த்த வேண்டும், இன்னொன்றை தாழ்த்தி சொல்ல வேண்டும், சிலதை சமமாக சொல்ல வேண்டும். புஸ்தகத்தில் எத்தனைதான் டயக்ரிட்டிக்கல் மார்க் போட்டு காட்டிட்டாலும் அச்சுப்பிழை வந்துவிட்டால் உச்சாரண கோளாறும் உச்சரிப்பு தப்பினால் பலனே போய்விடும். ஓர் அக்ஷரத்தை அழுத்தி அதுக்கு மெல்லிசாக சொல்லுகிறதால் ஏற்படுகிற சலனத்துக்கும் இன்னோர் அக்ஷரத்தை அப்படி சொல்வதால் உண்டாவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நம்முடைய உணர்ச்சிகள், இயற்கையை நடத்தி வைக்கும் தேவசக்திகள் இவையும் இந்த வித்தியாசத்துக்கு ஏற்ப மாறிப்போகும். ஒன்றுக்கொன்று உச்சாரணம் மாறுபட்டால் எத்தனை விபரீதம் உண்டாகிவிடும் என்பதற்கு வேதத்திலேயே தைத்திரிய சம்ஹிதையில் ஒரு கதை இருக்கிறது. இந்திரனை வதைக்கக்கூடிய பிள்ளை தனக்கு பிறக்க வேண்டும் என்பதற்காக துவஷ்டா என்ற தேவதச்சன் ஒரு மந்திரத்தை ஜபம் பண்ணினான். அப்போது அக்ஷரங்களின் உச்சரிப்பில் உதாத்தம் அனுதாத்தம் என்று சொன்னேனே, இந்த உயர்த்தல் தாழ்த்தலில் அவன் தப்பு பண்ணியதாலேயே அவன் விரும்பின பலனுக்கு நேர்மாறாக இந்திரனை வதைக்கக்கூடிய பிள்ளைக்கு நேர்மாறாக இந்திரன் வதைக்கக்கூடிய பிள்ளை, அதாவது இந்திரனால் வதைக்கப்படக்கூடிய பிள்ளை தனக்கு வேண்டும் என்று அவன் பிரார்த்தித்ததாக ஆகிவிட்டது. கதையும் அப்படியே பிற்பாடு நடந்தது. ரேடியோவில் ஒரு வேவ்லென்த், அதாவது அலைவரிசை கொஞ்சம் தப்பினால் கூட வேறு ஏதோ ஸ்டேஷனை அல்லவா பிரித்து விடு பிடித்து விடுகிறது. மயிரிழை தப்பாமல் ரேடியோவில் வேவ்லென்த்தை வைத்தால் தானே சரியாக கேட்கிறது. இப்படியேதான் வேத உச்சாரணமும். ஸ்வரம் கொஞ்சம் கூட ஸ்வரம் தப்பி போகக்கூடாது. வேவ் லெங்த் மாறினால் ஸ்டேஷன் மாறிவிடுகிற மாதிரி வேத சப்தம் மாறினால் பலனே மாறிவிடும். இதனாலெல்லாம் தான் வேதத்தை காதால் கேட்டு பாடம் பண்ண வேண்டும் என்று வைத்தார்கள். ஸ்ருதி என்று சம்ஸ்கிருதத்திலும் எழுதா கிளவி என்று தமிழிலும் வேதத்துக்கு பெயர் ஏற்பட்டது. ஸ்ருதி என்ற பெயருக்கு இன்னொரு காரணமும் தோன்றியதை சொல்ல வந்தேன். மற்ற சாதாரண ஜனங்களுக்கு கேட்காத இந்த திவ்ய சலனங்களின் சப்தங்கள் ரிஷிகளுக்கு கேட்கத்தானே செய்தது. அதை அவர்கள் புஸ்தகத்திலே படித்தார்களா அல்லது அவர்களாக இயற்றினார்களா? இரண்டுமில்லாமல் ஆதியிலேயே கேட்கப்பட்டு வந்த கேட்கப்பட்டு லோகத்துக்கு வந்ததாலும் ஸ்ருதி என்று சொல்லலாம் என்று தோன்றுகிறது. ரிஷிகளுக்கு மந்திர திரஷ்டாக்கள் என்று பெயர் என்று சொன்னேன். திரஷ்டா என்றால் பார்ப்பவன், பார்ப்பான் என்பதற்கு கூட அதுதான் அர்த்தம். மந்திரங்களை பார்த்தவர்கள் என்றால் அவர்கள் மந்திரங்களை கேட்கவில்லை என்று ஆகும். மந்திரங்கள் அவர்களுடைய கண்ணுக்கு அகண்ட ஆகாசத்தில் கூட்டம் கூட்டமாக தெரிந்தது என்று மந்திர திரஷ்டா என்பதற்கு அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். இதில் எது சரி? பார்த்தார்களா கேட்டார்களா? பார்த்தார்கள் என்றால் வேத மந்திரம் எந்த லிபியில் எழுதியிருந்தது? தேவநாகரி கிரந்தம் எல்லாவற்றுக்கும் மூலமான பிராமி முதலான எந்த லிபியில் லிபியும் இல்லாத காலத்தில் இந்த எந்த எழுத்தில் மந்திரங்கள் தெரிந்தன? வேத சப்தங்களையும் ஸ்வரங்களையும் உள்ளது உள்ளபடி எந்த லிபியிலும் எழுதவே முடியாது. இதற்கெல்லாம் பதில் என்னவென்றால், பார்த்தார்கள் கேட்டார்கள் என்றெல்லாம் சொன்னாலும் வாஸ்தவத்தில் வேத மந்திரங்கள் ரிஷிகளுடைய உயர்ந்த தியான நிலையில் அவர்களுக்கு ஹிருதயத்திலே ஸ்புரித்தன, அதாவது ஃப்ளாஷ் ஆயின என்பதுதான். அந்த நிலையில் அவர்களுடைய கண் பார்க்காமலும் காது கேட்காமலும் கூட இருந்திருக்கும். அப்படி அப்படியே உள்மனசில் மந்திர சப்தங்கள் ஃப்ளாஷ் ஆகியிருக்கும். காண்பது பார்ப்பது என்பது கண்ணால் செய்கிற காரியத்தை மட்டும் குறிப்பதல்ல, எல்லா உணர்ச்சியையும் அது குறிக்கும். ஒருத்தன் வாழ்க்கையில் பல இன்ப துன்பங்களை கண்டான் என்று சொல்கிற இடத்தில் கண்டான் என்றால் கண்ணால் பார்த்தான் என்று மட்டுமா அர்த்தம்? அனுபவித்தான் என்பதுதானே அதன் பொருள். மந்திர திரஷ்டா என்றாலும் இப்படியே அனுபவித்து தெரிந்து கொண்டதாக வைத்துக் கொள்ளலாம். வேத சப்தம் வேதம் சப்தரூபத்தில் இருப்பதால் அதை நம்முடைய காதுகளுக்கு மேற்பட்ட திவ்ய சக்தி பெற்ற காதுகளால் திவ்ய ஸ்ரோத்திரத்தால் ரிஷிகள் கேட்டுக்கொண்டார்கள் என்றும் சொல்வதுண்டு. அர்ஜுனன் பகவானின் விஸ்வரூபத்தை பார்க்க ஆசைப்பட்டான். அப்போது கிருஷ்ண பரமாத்மா, இந்த உன் கண்ணால் என் விஸ்வரூபத்தை பார்க்க முடியாது, உனக்கு அதற்காக வேறு திருஷ்டியை, தெய்வீகமான பார்வையை தருகிறேன் என்று சொன்னதாக கீதையில் இருக்கிறது. திவ்யம் ததாவிதே சக்ஷுகு. அர்ஜுனனுக்கு திவ்ய சக்ஷுஸ், தெய்வீக ஆற்றல் வாய்ந்த கண் உண்டானது போல் ரிஷிகளுக்கு பரமாத்மாவிடம் இருந்து தோன்றி அகண்ட ஆகாசத்தில் வியாபித்திருந்த மந்திர சப்தங்களை கிரகிக்கக்கூடிய திவ்ய ஸ்ரோத்திரம், தெய்வசக்தி வாய்ந்த காது உண்டாகியிருந்தது. லோக சிருஷ்டிக்கும் வாழ்க்கைக்கும் வேண்டிய சப்த சலனங்களை மட்டும்தான் வேதம் கொடுக்கிறது என்றில்லை. இதை தாண்டி பரமாத்ம சத்தியத்தோடு ஒன்றாக போய்விடவும் அதில் மந்திரங்கள் இருக்கின்றன. ஒருத்தன் வந்த வழியாகவே திரும்பி போனால் புறப்பட்ட இடத்துக்கே போய் சேர்ந்து விடுவான் அல்லவா? அந்த மாதிரி சிருஷ்டி எப்படி வந்தது என்று பார்த்து கொண்டே போகிற போது கடைசியில் சலனமே எழும்பாத ஸ்தானத்துக்கு அது கொண்டு போய் விட்டு விடுகிறது. சில மந்திரங்களினால் ஏற்படும் நாடி சலனமே அங்கே அழைத்து போகிறது. உபனிஷத் மகா வாக்கியங்கள், பிரணவம் எல்லாம் இப்படிப்பட்டவை.
இவ்வளவும் எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், வேதத்தை யாரும் இயற்றவில்லை, ரிஷிகளும் இயற்றவில்லை. பரமாத்மாவுமே கூட யோசித்து யோசித்து ஓலைச்சுவடியும் எழுத்தாணையும் வைத்துக்கொண்டு வேதத்தை எழுதவில்லை என்று விளக்குவதற்காகத்தான். இத்துடன் ஒலியும் படைப்பும் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.